வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரம், நேற்று இதுக்கு முந்தான ஒரு வீடியோவில் வந்து பரிகார விளக்கு, அதாவது 5 எண்ணெய் விளக்கு பற்றி பேசணும். இந்த பரிகாரம் வந்து எந்தெந்த நாளில் செய்யலாம்னு சில கேள்விகள் வந்தது. அது என்னென்னா, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி மற்றும் பிறந்த நட்சத்திரம், இந்த நாட்களில் பரிகாரம் செய்யும்போது வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். பரிகாரம் நிவர்த்தி, பரிகாரம் கிடைக்கும். இப்போது இன்னொன்று, அமாவாசை நாளில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி இருக்குது. அமாவாசை நாளில் திருமணம் மாதிரியான சுப விசேஷங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அது பித்திருக்களுக்காக, அதாவது முன்னோர்கள், நம்மளுடைய பெற்றோர்கள், அவங்க பெற்றோர்கள், அவங்க அதாவது பித்திருக்கள், மறைந்த பெரியவர்களுக்கான நாள் அது. ஸோ நம்ம குடும்பத்தில் அவங்கள வேண்டி அவங்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது, அந்த மாதிரி அவங்களோட ஆசீர்வாதம் வாங்குறக்கூடிய நாள். அந்த நாளில் முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து சொத்து வாங்கலாம், பத்திரப்பதிவு செய்யலாம், நிலம் வாங்குகிற முன்பணம் கொடுக்குற அந்த மாதிரி அது சொத்து விஷயமான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறது, வழக்கு, இந்த மாதிரி செய்கிறது செய்யலாம். மற்றபடி கல்யாணம், திருமணம் அந்த மாதிரி இதுகளுக்கு வந்து அது சரியாக இருக்காது என்பது முக்கியமானது. அதனால் அமாவாசை நல்ல நாள் இந்த மாதிரி காரியத்துக்கு, சொத்து வாங்குறது அந்த மாதிரி இதுகளுக்கு அதை எடுத்துக்கலாம். திருமண மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நன்றி.